சஞ்சய் சார் அதே மாதிரி பேசுறப்ப ஒரு அஞ்சாறு நாளா உடம்பு சரியில்லை அனுதவ இருக்கு நீங்க சொன்னது ரெண்டுமே கரெக்ட் மனசும் வருத்தமா இருக்குது உடம்பும் சரியில்லைதான் மனசு வருத்தம் வந்து அங்க இறந்தவங்களுக்காக தான் என்ன இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய இழப்புதான் அதான் விசாரிக்கிறாங்களே விசாரிச்சு என்ன உண்மை என்ன உண்மைங்கிறது இல்லை வரட்டும் அது வரைக்கும் நம்ம அதை பத்தி பேசுற அளவுக்கு எனக்கு அந்த அந்த இடத்துல இல்லாதனால எனக்கு அவ்வளவு நாலேஜ் இல்லை ஸோ எனக்கு தெரியாது விசாரிக்கிறாங்க கரெக்டா விசாரிச்சு எல்லா உண்மையும் இல்லை வரும் நம்புறேன் படத்திலேயே வந்து இருக்கு ஒரு என்கவுண்டர் பண்ணதை பட் ஆனால் இது நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க அதை கில்ட்டி யூஸ் பண்ணாரா ஏன்னா மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க என்ன வாயை திறக்காமல் இருக்காருன்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை நீங்கள் உங்கள் கிட்ட அதை ஷேர் பண்ணியிருக்காரா இல்லை நீங்கள் கில்ட்டியாக இருக்கிறீங்களா என்னடா அவன் பேசாமே இருக்கான்னு இந்த கதையை பற்றி பேசுவோம்னா நீங்கள் கேட்க அதான் சொன்னல நீங்கள் கேட்குறதுக்கெலாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை நம்ம அங்கே இல்லை அதனால நம்மளுக்கு தெரியாது ஆமாம்

இல்ல நான் கேக்குறது பாலிடிக்ஸ் ஒண்ணு ஆரம்பிச்சதுல இருந்து இது மாதிரி பல விஷயங்கள் இருந்துட்டேதான் இருக்கு அல்ல அதெல்லாம் நாற்பது பேருங்கிறது இல்ல இல்ல நாங்க ஷூட் பண்ணதை எப்போ நான் முன்னாடியே எடுத்ததுதான் கேக்கிட்ட ஓகே சார் அதே மாதிரி நல்லா இருந்தது வெப்சீரீஸ் அந்த மாதிரி எடிட்டரும் அந்த இவரு இந்த கருப்பு சட்டை அவரு கருப்பன் அவரும் உங்க கிளாஸ்மேட் சொன்னீங்க அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க கிளாஸ்மேட் மட்டுமா மட்டும் கூட இல்ல இல்ல ரொம்ப ஈடுபாடா ஒர்க் பண்ணிருக்க மாதிரி இருக்குது அதாவது படிக்கிறதுக்கு அப்புறம் அவரு கவுக்குலாம் இப்பதான் பாக்குறேன் படிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு காலேஜில் படிச்சாதான் அவங்களும் நடிப்பு தொழில் அப்படியே வந்தாங்க எடிட்டர் அவராலே வேலையை இருந்தாரு இந்த ப்ராஜெக்ட் அவங்க தேவைப்பட்டாங்கன்னு கூப்பிட்டோம் நீங்க மீனாட்சி பேரை சொல்லிட்டு மைக்க புடுங்க பாக்குறாரு இன்னொரே ஒரு கொஸ்டின் அதாவது சார் இந்த காதலி விஷயம் இருக்குல்ல எனக்கு அவர் சஞ்சய் அவரை பார்க்குறப்ப இவ்வளோ பெருந்தன்மையான கணவரா அப்படின்னு தோணுச்சு அந்த மாதிரி என் காதலிகளையும் யாரும் யார்கிட்டையும் இன்ட்ரோடியூஸ் பண்ண வைக்கல என் மனைவியும் யாரையும் எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ண வைக்கல அந்த மாதிரிலாம் விதத்தில் இருக்காங்க இல்ல முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்கோம் என்னன்னா அவர் பொண்டாட்டியாக அவங்கள நினைக்கல சரியா அவங்க வந்து அந்த குழந்தைங்களுக்கு அம்மாவாக தான் இருந்திருக்காங்களே தவிர இவருக்கு ஒய்ஃபாக அவருங்க எங்கேயுமே இருக்கல ஸோ அப்படி இருக்கிற ஒரு தியாகிக்கு இவர் பெருந்தன்மையாக இருக்கிற தப்பே இல்லைல்ல அவங்களுக்கு இவரும் விட்டு கொடுத்து போகணும்ல லைஃப்ல பவன் சார் சாந்திமா சாந்தி மன்ன குப்பம் பவன் சார் சொல்லுங்க இதுல வந்து ஒரு டயலாக் வருது மக்களுக்கு ஏதோ நல்லது செஞ்சா வந்து அவங்கள வந்து இது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டைரக்ட் ஒரு டயலாக் வருது அது கொஞ்சம் இதாக இல்லை அந்த டைலாக் வந்து சஞ்சீவ் சார் வச்சு பேக்வேர்டில் பேச வச்சிருக்கீங்க சஞ்சீவ் சார் விஜய் சாருடைய நண்பர் அது வந்து விஜய் சாருக்காக வச்ச டைலாக் மாதிரி இருக்கே அது வந்து மனதில் வச்சு எழுதுனதா இந்தியா எழுதுனதா இல்லைன்னா சஞ்சீவ் சாருக்காக வச்சது இல்லை கமிஷனர் வந்து ஜெனரலாக சொல்லுவாரு நல்லது பண்றவங்கள இங்கே வளர விட மாட்டாங்கன்னு அது யாரா வேணாலும் இருக்கலாம்ல இப்போ இல்லை அது எப்பொழுந்தோ நல்லது பண்ண ஒருத்தன் கிளம்புனா வளரமாட்டாங்கிறது தான் அது வந்து கமிஷனரோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அது வேற யாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ கிடையாது கௌசிக் கௌசிக் சார் எஸ் சார் பொதுவாக பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து இப்போ எல்லாமே ட்ரெண்டிங் மாதிரி இங்கிலீஷ் தங்கி இங்கிலீஷ் அந்தமாதிரி தான் வைக்கிறாங்க பட் நீங்கள் வந்ததுக்கப்புறம் முழுமையாகவே ஜி தமிழ் அப்படின்னு வச்சுருந்தா தமிழில் தான் டைட்டிலே கொடுக்குறாங்க நீங்களாக சஜஷன் பண்ணுறீங்களா இல்லை அவங்கக்கிட்டருந்து வாங்குறீங்களா தமிழில் தான் வைக்கணும்னு இல்லை சார் இதுக்கு ஃபஸ்ட்டு இருந்தது ஒரு இங்கிலீஷ் பேர் தான் ஸ்கிரிப்டாக வரும்போது என்கவுண்டர்னு இருந்தது அதுக்கப்புறம் வந்து நான் இங்கே சேர்ந்த அஞ்சு வருஷம் ஆச்சு ஃபிங்கர் டிப்பு அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராஜெக்ட் மட்டும்தான் இங்கிலீஷில் டைட்டில் வச்சோம் எதுக்கு நம்மளுக்கு வந்து இங்கிலீஷில் டைட்டில் தமிழில் வந்து நம்மளுக்கே தெரியாத எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது செங்கலம்னு வச்சோம் நிறைய பேர் கேட்டாங்க செங்கலம்னா என்ன ஸோ அந்த செங்கலம்னா என்ன அப்படின்ட்டு கேட்குறதுக்கு நம்ம வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கும் இல்லையா இப்போ வேடவன் அப்படின்ன நிறைய பேருக்கு தெரியல ஹண்டர் அதாவது முருகன் ஹண்டிங்க்கு போகும்போது அவருக்கு ஒரு நேம் வந்து வெடுவன்னு இருக்குது அது வந்து செய்யோன்னு இருக்குது அதோடய ஈக்குவலண்டாக வந்து நம்ம வெடுவன்னு வச்சோம் செய்யோன்றது வந்து அந்த கேரக்டரு ஆனால் அவர் வந்து வெடுவனாகவும் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வெடுவன் அப்படின்னு வச்சோம் ஏன்னா அதுக்கு ஹண்டர் அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குது ஸோ இவ்வளோ வந்து நம்மளோட அந்த தமிழை பற்றி நம்ம சொல் நம்ம எவ்வளோ பெருமையாக இருக்கணும் நம்மளோட லாங்குவேஜை பற்றி உலகத்திலேயே ஒன் ஆஃப் த ஓல்டஸ் இன்ஃபேக்ட் த ஓல்டஸ்ட் லாங்குவேஜஸ் அப்படின்னு கூட லாங்குவேஜ்னு கூட நம்ம சொல்கிறோம் அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்மளோட ஷோவுக்கு தமிழில் பேர் வைக்காமல் வேறு யார் வைக்க போகிறாங்க இல்லையா ஸோ அதனால தான் எல்லாமே தமிழில் மாற்றி நிறைய இங்கிலீஷ் டைட்டில்ஸ் வர்றது எல்லாத்தையுமே தமிழில் வேணும்னே உட்காந்து நாங்கள் வந்து இன்ஃபேக்ட் முக்கந்தோட உட்காந்து இதுக்கு தமிழில் டைட்டில் கொண்டு வாங்க தமிழில் டைட்டில் கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம பேசும்போது ஏதாவது ஒன்று ஸ்ட்ரைக் ஆகும் அது ஒன்று கேட்சியாக இருக்கும் ஸோ அது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வேறு சார் இந்த வெப்சைட்ஸில் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கண்ணா ஹீரோ வந்து நாலு படம் ஃப்ளாப் பண்ணுறாரு அதுக்கப்புறம் தான் இந்த படம் ஹிட்டு கொடுக்குறாரு ஆமா கொடுக்கும் போதே கடைசியாக சொல்கிறாரு நான் இனிமேல் நடிக்க மாட்டேன்னு இப்போ இருக்க அதே அதேமாதிரி தான் உச்சத்தில் இருக்கேன் நான் வெளியில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸோ சேர்த்து வச்சு இதை எடுத்திருக்கீங்களா அதில் அவங்க நண்பரை வேற நடிக்க வச்சுருக்கீங்க இல்லை இருக்கிறதுனால சேர்த்துக்கலாம் இல்லை அப்படிலாம் யோசிக்கல என்னென்னா ஃபஸ்ட்டு சொல்லும்போதே தொடர்ந்து நாலு படங்களை ஃப்ளாப் கொடுத்தாரு அப்படி தான் சொல்கிறோம் அதுக்கு முன்னாடி அவரும் ஹிட்டு கொடுத்தவர் அப்படிண்ணா அது அந்த கதைக்கான ஒரு இதுவாக தான் போனோம் சார் நைட்டு சார் சொல்லுங்கண்ணா அந்த ஃபர்ஸ்ட்டு வீரமணியுடைய லைஃப்பை தான் எடுத்துருக்கீங்களா பீச்சில் ஃப்ரூட் பண்ணுறேன் இல்லைண்ணா இதே நடந்தது அப்படியே இந்த கதை ஃபுல்லாகவே நம்ம ஒரு விஷயம் தான் சொல்கிறோண்ணா என்னண்ணா உண்மை யாரும் நம்புறதில்லை எல்லாரும் எதை நம்புகிறாங்களோ அதை உண்மை எல்லாரும் எதை நம்புறோம் நம்ம கிடைக்கிற நியூஸஸ் தானே ஆமாம் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அந்த நியூஸை நம்பி தான் இப்போது ஒரு நியூஸை பத்து பேர் நம்புறதுக்கும் பத்தாயிரம் பேர் நம்புறதுக்கும் வித்தியாசம் இருக்குது பத்தாயிரம் பேர் நம்புனால் அது உண்மையாக ஆரம்பிக்கும் அது பதிவாயிடும் அது அப்படியே வரலாறு ஆகிடும் சரி இப்படிதான் நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம் ஸோ அது மாதிரி நியூஸ்லேருந்தே எடுக்கணும் நம்ம கேள்விப்பட்ட விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நம்ம கேள்விப்பட்டது தான் அது அது கரெக்டு தான் அது அப்புறம் இந்த ஆர்டிஸ்டெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்களா அந்த கதையை சொல்லும்போது நடிகர்கிட்ட வந்து ப்ரொடியூசர் சொல்லுவார்ல அந்த நடிகை கதையெல்லாம் மாற்றாமல் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்களா ஆனால் அது அது ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் அவங்களுடைய உணர்வு அப்படியே சொல்லியிருக்கீங்களா அதை நீங்க ப்ரொடியூசர் கிட்ட தான் கேட்கணும் டைரக்டர் சார் சொல்லுங்க சார் क्वेश्चन இஸ் சார் ஒவ்வொரு கரெக்டரும் நீங்க चूஸ் பண்ணது மாஸ்டர் ஸ்ட்ரோக் थैंक यू थैंक यू கண்ணா ரவி நான் வந்து ஒரு ராஜேஷ் கண்ணாவ பாக்குறேன் சூப்பர் ஃபியூச்சர் அப்புறம் வினுஷாவோட கேரக்டர் அட் இந்த ஈஸ்வரி ராவோட மெச்சூரிட்டி ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் சூப்பர் தட் இஸ் சேயிங் அ டால் ஆர்டர் பட் அவ்வளோ தூரம் பண்ணாங்க லாவண்யா இஸ் அ வெரி ஸ்வீட் கேர்ள் நம்ம சிஸ்டர் எனிபடி சிஸ்டர் ஒரே ஒரு சின்ன ஒரு இதுனா அந்த இவங்க வீட்டுக்கு அழைச்சின்னு போறாங்க இல்லையா மெனுஷா இவங்கள முடிய கண்ணாவ அப்போ வந்து தெரிஞ்சிடுறது யார் வீட்டுக்கு அந்த போஸ்டர் நீங்கள் காமிக்கிறீங்க ஆதியோட போஸ்டரும் அந்த ஹென்ச்மேன் வந்து ஒரு குரூப்பை நாலு பேர் போவாங்க தட் குடபின் தட் சஸ்பென்ஸ் கூட பின் ரீடைன் ஃபார் டூ மூர் மினிட்ஸ் நான் என்னோட சின்ன ஒப்பீனியன் அது நம்ம ட்ரெய்லர்லேயே சொல்லிடுவோம் நான் ஹஸ்பண்ட்லயும் அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லையா ஒர்லி ஆல்ரெடி டோல்டு கிரேட் ப்ரொடெக்ட் சார் அண்ட் ப்ளீஸ் டு மோர் சிக்ஸ் தேங்க் யூ சார் தேங்க் சார் ஒரே செகண்ட் சார் கேட்ட இதுக்கு வந்து இன்னொரு கருத்து ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன் நானும் ஒரு காலத்தில் நடிச்சவன் தான் நானும் கேள்வி கேட்டவன் தான் இன்ஃபேக்ட் நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடென்ட் சொல்லணும்னு நினைச்சேன் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப ஜஸ்டிஃபைபுளாக ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்கணும் ரொம்ப ரொம்ப ரெண்டு நாள் முன்னாடி நடந்த விஷயம் சொல்கிறேன் கண்ணாரவி வந்து ஒரு விஷயம் எங்ககிட்ட ஒரு டவுட்டு கேட்டார் எங்களுக்கு அது நியாயமா பட்டுச்சு அதை நாங்க மாத்தனோம் அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு நடிகன் கேக்கும் போது கண்டிப்பா மாத்தலாம் சும்மா ஏதாவது எனக்குன்னு இப்படி வெய்யே எனக்குன்னு அப்படி வெயின்னு கேட்கும் தான் பிரச்சனை வருது சார் சஞ்சீவ் சார் சார் நீங்க மேடையிலே வந்து ஒரு ஃபீல் பண்ணீங்க நீங்க ரொம்ப நல்ல நடிகர் சரிங்களா எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற ஒரு நடிகர் ஆனா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க ஒரு விஷயம் இருக்கு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்போ வந்து ஜி வந்து உங்களை எடுத்துருக்காங்க படம் வந்து சூப்பரா வந்திருக்கு நீங்களும் நல்லா நடிச்சிருக்கீங்க அத பாத்து நாளே விஜய் மாதிரியே வர்றீங்க சரி இது உங்களுக்கு எப்படி தோணுது நீங்க சொல்றது கரெக்ட் தானே இத்தனை வருஷம் வந்து நடிச்சோம் வந்து ஒரு ஓகே டிவியில ஒரு ஒரு நல்ல பேர் கிடைச்சிது பட் நம்ம எல்லா நடிகரும் ந நினைச்சிட்டு வர்றது வந்து சினிமாவில் நடிக்கணும் அந்த மாதிரி பெரிய ஸ்கிரீன்ல இருக்கணும் தான் அதுக்கு உண்டான ரெக்கக்னேஷன் இது வரைக்கும் கிடைக்கல இனிமேல் கிடைக்கும்ங்கிற நம்பிக்கை இருக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா வளரலாம் அவ்வளவுதான் பேசுறப்ப ஒரு அஞ்சாறு நாளா உடம்பு சரியில்லை உடம்பா மனசா ஏன்னா உங்க நண்பர் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழல் இருக்கிறாரு அவர் பண்றது சரியா தப்பாங்கிற மனநிலையில இருக்கீங்களா இல்ல என்ன ஏன்னா எல்லாருக்குமே வருத்தமும் இருக்கு அவர் மேல அனுதவமும் இருக்கு நீங்க சொன்னது ரெண்டுமே கரெக்ட்னா மனசும் வருத்தமா இருக்குது உடம்பும் சரியில்லைதான் தான் மனசு வருத்தம் வந்து அங்க இறந்தவங்களுக்காக தான் என்ன இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான் அதான் விசாரிக்கிறாங்களே விசாரிச்சு என்ன உண்மையோ என்ன உண்மைங்கிறது இல்லை வருத்தம் அது வரைக்கும் நம்ம அதை பத்தி பேசுற அளவுக்கு எனக்கு அந்த அந்த இடத்துல இல்லாதனால எனக்கு அவ்வளவு நாலேஜ் இல்லை ஸோ எனக்கு தெரியாது விசாரிக்கிறாங்க கரெக்டா விசாரிச்சு எல்லா உண்மையோ இல்லை வரும்னு நம்புறேன் படத்திலேயே வந்து கில்ட்டியாருக்கு ஒரு என்கவுண்ட்ரு பண்ணதை பட் ஆனால் இது நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க அது கில்ட்டி யூஸ் பண்ணாரா ஏன்னா மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க என்ன வாயை திறக்காமல் இருக்காருன்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை நீங்கள் உங்கள் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரா இல்லை நீங்கள் கில்ட்டியாக இருக்கிறீங்களா என்னடா அவன் பேசாமே இருக்கான்னு இந்த கதையை பற்றி பேசுவோம்ண்ணா நீங்க கே அதான் சொன்ன நீங்க கேக்குறதுக்குலாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை நம்ம அங்க இல்ல அதனால நம்மளுக்கு தெரியாது ஏன்னா அவருக்கு என்னன்னா பயம் கரெக்டான நேரம் வரும்போது பண்ணுவாரா இருக்கும் சார் டைரக்டர் சார் அது மாதிரி படம் சீரிஸ் ரொம்ப நல்லா இருக்குது சில இடங்களில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெச்சூராக என்னன்னா மெயினா அந்த கமிஷனரும் கண்ணாரவி சாரும் பேசிக்கிறாங்கல்ல அதாவது அவர் போயிட்டு இன்னைக்கு நைட்டுல வரும் சார் வரும் சார்ன்னு ஆக்சுவலா பத்திரிகைங்க டிவிக்கு எல்லாம் போலீஸ்ல இருந்து கொடுத்தா தான் ஹெட் லைன் அப்போ கமிஷனருக்கு தெரியாம எப்படி எங்களுக்கு அப்படி பார்க்க கூடாது என்னன்னா ஒரு படம் எடுக்கும்போது கொஞ்சம் பண்ணி இது அந்த கதைக்குள்ள இருக்கிற படம் ரியல் கதை இருக்கிற டைலாக்ல அது இருக்காது சினிமாவில் சில விஷயத்தை ஹைலைட் பண்ணி பண்ணுறாங்க ஹீரோயிசத்துக்காக ஏத்துறாங்க அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்கோம் ஸோ ஓப்பனாக ஒரு சினிமாவை எப்படி பார்க்கணுமோ அப்படி தான் சினிமாவாக பார்த்தோம் அது சினிமா அது சினிமாவுக்குள்ளே இருக்கிற கதை அது மேடம் ரேகா நாய் மேடம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் என்னென்னா நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க நான் வந்து ச சரக்கு எல்லாம் இது பண்ண எல்லாம் மிக்சிங் அதெல்லாம் கரெக்டாக சொன்னீங்க ஆனால் சரக்கு சூடாக தான் இருக்கும் வரகாப்பி அளவுக்கு சூடாக இருக்காது ஆனால் சூடாக தான் இருக்கும் அதை விட்டுருங்க நான் அதுக்குள்ளார வரல நீங்கள் இங்கே இங்கே இருக்கிறவங்களாம் எழுத மாட்டீங்கன்னு சொன்னீங்க நாங்கள்லாம் எழுதாமலாம் நீங்கள்லாம் தெரியுறீங்க ஏன் அப்படி சொல்கிறீங்க இல்லை இல்லை நல்ல படங்கள் நடிச்சா நல்லது எழுத மாட்டேங்கிறீங்க நீங்கள் எழுதுறீங்க நீங்கள் எழுதுறதெல்லாம் நல்லதா இல்லையாங்கிறது தான் என்னோட வருத்தம் கண்ணா கண்ணா ரவி கேட்டு பாருங்க அவரோட ஒரு ஒரு படத்துக்கும் பாராட்டிட்டு இருக்கோம் பேசுகிறேன் இப்போ எழுதுறதை விட்டு பேசுகிறோம் அந்த மாதிரி உங்களையும் நிறைய பேசியிருக்கிறோம் சில பேர் முன்ன பண்ண இருக்கும் அதுக்காக எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்காது நீங்க நல்லா எழுதணுங்க தான் இந்த மேடையில் உட்காந்துருக்கோம் அதை தான் பவன் சார் செலக்ட் பண்ணியிருக்காரு இன்னும் நல்லா எழுதுங்கன்னு தான் கேட்குறோம் நன்றி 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 சாருக்கு எப்போ அடிப்பீங்கன்னு சொல்லுங்க வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் டைரக்ட் சார் டைரக்ட் இங்கே இங்கே ஒரு கேள்வி படத்தில் படத்தில் வந்து ஆதிநாதன் இருக்கார்ல வில்லன் இருக்கார்லையா ஆமா அவர் வீட்டை காட்டும் போது வந்து மருது சகோதரர்கள் போட்டால் காட்டுறீங்க அது மருதுபாண்டிபுரம்னு பேர் வச்சதுனால அப்படியா அதுக்காக தான் மருதுபாண்டிபுரம்னு பேர் வச்சதுனால சரி இது மருது சகோதரர்கள்ங்கிறது ஒரு சின்ன ஐடென்ட்டியாக இருக்கட்டுமேங்கிறதுனால வச்சதுதான் அது மற்றபடி எந்த இதுவும் இல்லை வந்திருந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் அன்பும் நன்றி